யாருடைய நூலை பற்றி பேசினாலும் அவர்களுடைய சிறப்புகளை பேசுவது வழக்கம். அது சிறப்பாகவும் இருக்கும் பெரும்பாலும். இதுவும் சிறப்பான நூல் தான். ஆனாலும் நான் வந்து முரண்பாடான விஷயங்களை நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. ராஜேந்திர சோழன் பற்றி நான் அப்போ கேட்டு கேட்டிருக்கிறேன். ஏதோ ஒரு ஒரு சில கதைகள் ஏதோ படித்த ஞாபகம் இருக்கு எனக்கு. அவருடைய புத்தகம் சொல்லிட்டு நம்ம சுகுமார் அவர்கள் ஒரு புத்தகத்தை கொடுத்தாரு. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு வந்து எட்டு கதைகள். அதை வழக்கமாக நம்ம ஏதோ ஒரு முதல் கதையினுடைய தலைப்போ கடைசி கதையினுடைய தலைப்போ அப்படி தான் வைப்பாங்க. இவர் எட்டு கதைகள்லேயே அந்த புக்கு அது ஏன் அப்படி போட்டாங்கன்னு தெரியல. அந்த நேரத்தில் அது அப்படியே வழக்கம் இருந்துச்சான்னு தெரியல. எழுபத்தி ஒன்றில் எழுதப்பட்ட கதைகள்னு சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி மூணு வரை கசடதபர, கணையாழி, உதயம் இவைகளில் வெளிவந்தது அப்படின்னு அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அஸ்வகோஸ் அப்படிங்கிற பேர்லேயும் அவர் அறிமுகமாகியிருக்கிறாரு. பள்ளி ஆசிரியராக இருந்தவர். முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் அவர் ஈடுபாடு வைத்திருந்தார் என்பதுதான் சுகுமார் இதை தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாக இருந்திருக்க வேண்டும். அதுதான் காரணம் இல்லையா? ஆக அவர் முற்போக்கு எழுத்தாளர் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இதில் உள்ள எட்டு கதைகளுமே நியாயமாக ஒரு பெண்மணியை வைத்துக்கொண்டு பேச முடியாத அளவுக்கு உள்ள கதைகள். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னாக்கா, கணவன் இருக்கும்போதே இன்னொருத்தனோட தொடுப்பு வச்சுட்டு இருக்கிறவ ஒரு பெண்ணு, கணவன் இருக்கும்போதே வீதியில் போகிறவனையெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுற ஒரு பொண்ணு, கணவன் இருக்கும்போதே எதிர்த்த வீட்டுக்காரனை என்ன சொல்கிறது அவனை கண்ணோட்டம் பார்க்குற ஒரு பொண்ணு, சைட்டுன்னு சொல்லக்கூடாது, இருக்கிற ஒரு பொண்ணு. இந்த மாதிரி கதை கதைகள் தான் இதில் அதிகமாக இருக்குது. ஏறக்குறைய ஆறு கதைகள் அப்படித்தான். ஒழுக்கக்கேடான பெண்களை நியாயப்படுத்துவது போன்ற கதை. அதாவது ஒழுக்கக்கேடான பெண்களை பற்றி எழுதக்கூடாது என்பதல்ல, உலகத்தில் பல நாவல்கள் பல படைப்புகள் அப்படி உருவாக்கப்பட்டது தான். டால்ஸ்டாயினுடைய புத்துணர்ச்சி, அண்ணா கரினா எல்லாத்துலேயுமே அது உண்டு. என்னக்கா எமிலி ஜோலாவினுடைய நானாவை விடவா, அதெல்லாம் கூட அப்படித்தான். ஆனால் அவர்கள் ஏன் அந்த நிலைக்கு ஆளானார்கள், அவர்களுக்கு சமுதாயம் ஏன் அவர்களை அந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டது என்பதை சொல்லுவதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆனால் இது எப்படி இருக்குன்னாக்க, இது இவங்க இப்படி தான் இருப்பாங்க, அவங்க அப்படிதான். இன்னும் சொல்ல போனாங்க, இப்போ சமீபத்தில் யாரோ ஒருத்தர் சொன்னார் கொழுப்படுத்து போச்சுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அது இந்த கதாபாத்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன் இதை எப்படி கொடுத்தாருன்னே எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த கதைகள் இருக்கிறது.
அதாவது உரையாடல்கள் பற்றியும் கண்டிப்பாக சொல்லணும். உரையாடல்கள் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு கதைனாக்கா, சிறுகதைனாக்கா. ஒருத்தி சொல்கிறா, நினைப்பெடுத்துக்கிச்சு போல இருக்கு அப்படிங்கிறா. உடனே அவன் மயிர் எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறான். இது ஒரு கேரக்டர். இன்னொரு கதையில் வந்து என்னன்னாக்கா, ஓஹோ நீ இப்படியெல்லாம் பேசியிருக்கிறியா, இரு இரு எங்கள் அண்ணங்கிட்ட சொல்கிறேன். அது உடனே உங்கள் அண்ணங்கிட்ட சொன்னால் அவன் மயிரை பிடுங்கிடுவானா அப்படின்னு டைலாக்ஸு. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா, பிடுங்கிறதும் பிடுங்காததும் அவன்கிட்ட மோத நாளில் தெரியும். இது அடுத்த அதுக்கு கவுண்டர் டைலாக்ஸ் இருக்கு. இப்படித்தான் வருது. இந்த மாதிரியான கதைகள் தான். இந்த கதைகளுக்கு இடையில ரொம்ப தேடி பிடிச்சி ஒரு நல்ல கதையையும் கண்டுபிடிச்சேன். கதை தொடங்கும் போதே கணவன் மனைவி சண்டையோடு தான் அது தொடங்குது. எதுக்காக சண்டைங்கிறத கதாசிரியர் கடைசி வரைக்கும் சொல்லலை. ஆக ஒரு சண்டை கடுமையாக போட்டு அடிக்கிறான், அடி அடின்னு அடிக்கிறான். புருஷனோட சண்டை வயிற்றெரிச்சல். கதை தொடக்கமே புருஷனோடு சண்டை வயிற்றெரிச்சல்னு தொடங்குது. அந்த அம்மா பேசுகிறாங்க, உங்கள் இழவுங்களை எடுக்க உங்கள் கருமாந்திரத்துக்கு உழைச்சி உழைச்சி தான்யா ஓடா பூட்டனேடா, இன்னமும் அடிக்க வர்றீங்க பாவி, நீ விளங்குவியா அப்படின்னு அந்த அம்மா ஆரம்பிக்கிறார். இதுதான் தொடக்கம். உடனே உனக்கு என்னமோ உடம்பு ஊறிக்கிட்டே இருக்குது நீ அப்படிங்கிறாரு அவரு. அதுக்கப்புறம் அந்த வாக்குவாதம் வளர்ந்துக்கிட்டே போகுது. கடைசியில் வந்து அளவுக்கு மீறி அவன் அடித்த உடனே ஒரே முதுக ச ஜாக்கெட்டை கிழிச்சிட்டு முதுகை காமிச்சு, அடியா அட்ரா, எவ்வளவுதான் அடிப்பேன் அடி அந்த உடனே, சே என்ன ஜென்மம் இது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவன் விலகிறான். நீ இல்லைன்னா இன்னொருத்தி போடி வெளியே அப்படிங்கிறார் கடைசியில் அவரு. கடைசியில் கொண்டு போய் வீட்டை விட்டே தள்ளி விட்டுடுறான். குழந்தை அழுகுது, அதை கூட எடுக்க விட மாட்டேங்கிறான். தள்ளி விட்டுட்டான். இப்போ வெளில போயிட்டா. உள்ளே போன உடனே இவ புலம்ப ஆரம்பிச்சிட்டா. உன்னை கடத்தி க கட்டிக்கிட்டு வந்து நான் என்ன சுகத்தடா கண்டேன், ஆசைப்பட்டது அறியப்பட்டதுன்னு ஏதாவது திங்கிறதுக்கு உண்டா, அதுக்கு கூட வழி கிடையாதேடா அப்படின்னு சொல்லிட்டு அவள் புலம்புறான். அப்போ அந்த பக்கம் போனவ ஒருத்தி சும்மா போகக்கூடாதா, என்ன இங்கே வந்து குந்திக்கின்னு இருக்கேன்னு கேட்டான். அவ்வளவுதான், நான் இருப்பேன், உனக்கு என்னடி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவகிட்ட சண்டைக்கு போகிறான். உடனே அவன் என்ன பண்ணுறான், எம்மாடி சரிடி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இதுக்கு நடுவில் இங்கே என்ன நடக்குதுன்னா, குழந்தை முழிச்சுக்கிச்சு.
இவன் எடுத்தான். எடுத்து குழந்தைய தோளில் போட்டுட்டு ஆட்டி பார்த்தான். அது ஊ ஊன்னு கத்தலாம். இவன் கத்தந்தெல்லாம் அது இன்னும் பயந்து போய் இன்னும் சத்தம் போடுது. அங்கே போட்டான் இங்கே போட்டான் ஒன்றும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தவிக்கிறான். அப்போ இவனுடைய கேரக்டருக்கு ரொம்ப அருமையாக சொல்கிற, ஐயோ என் குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, இந்த பாவி மனுஷன் வச்சுக்கிட்டு அதை சரி பண்ண முடியாமல் இது என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தா என்ன கௌரவம் குறைஞ்சி போயிடுமா அப்படின்னு கொஞ்சம் புலம்புறா. புலம்பிட்டு கடைசியில் முதல்ல ஒருத்தி போனாள அவள் திரும்பி வர்றான். வந்த உடனே கேட்குறேன், அது ஏண்டி கொஞ்சம் அந்த குழந்தைய கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கூட. உடனே என்னடி போகும்போது அப்படி பவுசு காட்டின பவுசு காட்டின, இப்போ நாக்கில் வெள்ளம் தடவிக்கிட்டு கூப்பிடுறியே, நாக்கில் வெள்ளம் தடவிக்கிட்டு கூப்பிடுறாளாம். இல்லைங்க குழந்தைய கொண்டாடி. சரி சரி குழந்தைங்கிறதுனால போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த குழந்தைய கொண்டாந்து கொடுக்குறான். கொடுத்த உடனே அந்த குழந்தைய பால் கொடுத்தா, கொடுத்த உடனே அந்த குழந்தை சமாதானம் ஆயிடுச்சு. அதோட கொஞ்ச நேரம் ஆச்சு, வீடு சைலண்ட் ஆச்சு. இவன் சொல்லும்போது இவன் வெளியில் விரட்டும் போது என்ன சொல்லி விரட்டினான் இவளை என்னாக்க, நீ இல்லைன்னா இன்னொரு திம்சு சொல்லி சொல்லி தான் விரட்டினான். இப்போ அவளுக்கு இன்னொருத்தி வர்றான்னு சொன்னாலே எவ்வளோ காணுமே, அதை பிடிச்சிக்கிறா அவன். இன்னொருத்தி வர்றது இன்னும் எவ்வளையும் காணுமே, அது வீடே அடங்கி போயிருக்கு. அதுக்குள்ளார ஒருத்தன் வந்து வழக்கமாக கூழ் கரைச்சி ஆறு பேருக்கு அவள் தான் போட்டு கொடுக்கணும் கூழ். அதுக்காக வேண்டி ஒருத்தன் வந்து கேட்ட உடனே உள்ள ஒருத்தர் இன்னொருத்தி வர்றாளா அவளை வச்சுக்கிட்டு கரைச்சி கொடுப்பாரு வாங்கிக்கிட்டு போ அப்படிங்கிறான். அவன் போய் பார்த்தான், அவன் அங்கே தூங்கிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. இவனும் படுத்து தூக்கிட்டான். முடிஞ்சு போச்சு. கடைசியில் இவளால் ஒன்றும் முடியல. நேராக வீட்டுக்குள்ளேயே போனால் அவனுக்கு கூழ கரைச்சி கொடுத்தா. ஒரு ஐயர் வந்தார். என்ன ஐயர் அப்படின்னாக்க, ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு உன் புருஷனுடைய அம்மாவுக்கு தவசம் பண்ணணும், அதை ஞாபகப்படுத்திட்டு போகிறதுக்காக வேண்டி வந்தேன். ஆ அதை அந்த ஆள்கிட்டே சொல்லு. ம் நான் புறப்பட்ட நேரமே நேற்று சரியில்லை, இங்கே எல்லாம் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு, நான் வர்றேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஆனால் சமையல் பண்ணுறா, எல்லாம் பண்ணுறா, எல்லாம் முடித்து அந்த குழந்தையும் சமாதானப்படுத்தி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறா. இவன் கட்டில் படுத்து தூங்கிட்டான். அப்போ என்ன நினைக்கிறா, சண்டை போட்டது கடுப்பு வந்துடுச்சு போல இருக்கு, ஐயா தூங்குறாரு அப்படின்னு நினைக்கிறா. இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவன் எந்திரிச்சான். எந்திரிச்ச உடனே கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்குது. அவனும் பேசலை இவனும் பேசலை. அப்புறம் இந்த பக்கம் கூழ் பானையை பார்த்துக்கிட்டு ஐயர் வந்திருந்தார். ஓஹோ, என்ன சொன்னார்? உங்கள் அம்மாவுக்கு நாளைக்கு தேவசமா. உடனே அவன் சொல்கிறான், குழந்தை தூங்குற மாதிரி இருந்தாக்க கொண்டாந்து யானையில் போடு, நான் தொட்டில் ஆட்டுறேன். இல்லை இல்லை அது தூங்கிடுச்சு, பதார்த்தத்துக்கு ஒன்றும் இல்லை, நீ போய் இப்போ என்னால் நாலு முருங்கைக்காயை தட்டி கொண்டா, பதார்த்தத்துக்கு பயன்படும், பதார்த்தத்துக்கு பிரயோஜனப்படும் அப்படிங்கிறார். அதோட கதை முடியுது.
அதாவது எவ்வளவு சண்டை போட்டாலும் அந்த குடும்பங்கள் மிக சாதாரணமாக அதை எடுத்துக்கொண்டு மீண்டும் இணைந்து கொள்ளும் என்கின்ற ஒரு யதார்த்தத்தை எனக்கு நாம் ஒவ்வொருத்தருமே கொண்டாடிக்கிட்டு சண்டை போடுறவங்க தான். நீங்கள்லாம் போடுறங்கிறத ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, நான் தினமும் போடுறேன். ஒரு நாளைக்கு ஒரு சண்டையாவது நடக்காம இருந்ததே இல்லை. ஆனால் ஏன் சண்டை நடந்துச்சுன்னு எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சகஜமாக பேசிக்கிட்டு இருப்போம். அதை அந்த அனுபவத்தை மிக அழகாக இந்த சிறுகதை சொல்லி இருக்கிறது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.